வணக்கம், Vasudevan, Coolking U P V C windows and doors, Tiruppur. ஒரு மூன்று லட்சம் ரூபாய் முதலீட்டுல மாசம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பு Coolking U P V C windows and doors. இந்த விற்பனையில நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா மாசம் வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து சுய தொழில் செய்யணும், ஏதாவது ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த தொழிலை தேர்ந்தெடுக்கிறதுன்னு தெரியாம ஒரு ரிஸ்க் அதிகம் இருக்கக்கூடிய தொழில போய் முதலீடு செய்து பின்னாடி அது நஷ்டமாயிருக்கு. நமது நிறுவனம் படித்த இளைஞர்கள், ஓய்வூதியதாரர்கள், இந்த சுய தொழில் செய்யணும்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குது. நீங்க எங்களோட இணைந்து இந்த தொழிலை செய்வதால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் குறைந்தபட்சம் மாசம் முப்பதாயிரம் ரூபாய், அதுல இருந்து ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். இந்த தொழிலை நீங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க செய்ய வேண்டிய விஷயம், ஒரு மூணு லட்சம் ரூபாய் டெபாசிட் கம்பெனியில பண்ணிட்டீங்கன்னா நமது நிறுவனம் உங்க பகுதியில ஒரு ஷோரூம் உருவாக்கி கொடுக்கும். நீங்க ஒரு கடையை பார்க்கணும். நான் வந்து நேரடியா வந்து பார்த்து அந்த கடைக்கு தேவையான அந்த டிஸ்பிளே எல்லாமே நாங்க ரெடி பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு இந்த தொழிலை எப்படி செய்யணும் அப்படிங்கிற பயிற்சியை நம்ம கொடுப்போம். என்ன கேட்டா ஒரு தொழில் நீங்க ஆரம்பிக்க போறீங்கன்னா எப்படி வாடிக்கையாளரிடம் பேசணும், எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும், எப்படி ரேட் கோட் பண்ணணும், எப்படி கொட்டேஷன் கொடுக்கணும், இது எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். நீங்க உங்க பகுதியில் இருக்கக்கூடிய மேஸ்திரி, engineer, architects, builder, developer, interior இவங்களை எல்லாம் வந்து போய் நீங்க சந்திச்சு அங்க நடக்கக்கூடிய கட்டுமானத்துக்கு தேவையான இந்த ஜன்னல் மற்றும் கதவுகளை நீங்க ஆர்டர் எடுத்தா நமது நிறுவனம் நம்ம ஃபேக்டரியில இருந்து செய்து உங்களுக்கு அனுப்புவாங்க. அனுப்புவது மட்டுமல்ல, இலவசமா உங்களுக்கு பிக்ஸும் பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாடு முழுவதும் இது வந்து இலவச டெலிவரியில நம்ம கொடுத்துட்டு இப்போ வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் தொழில் வாய்ப்பை கொடுக்கவும் வேலை வாய்ப்பை கொடுக்கவும் நமது நிறுவனம் முடிவு செஞ்சு தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு முக்கிய நகரங்களிலும் நம்ம ஷோரூம் திறந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பையும் வேலை வாய்ப்பையும் கொடுத்து அவர்களுடைய தனிநபர் வருமானம் குறைந்தபட்சம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம செஞ்சுட்டு. நீங்க எந்த ஒரு தொழில நீங்க முதலீடு போட்டாலும் அது ரிஸ்க் இருக்கும். ஆனா நமது நிறுவனத்தில் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு லட்ச ரூபாய் முதலீடு செய்தால் அந்த மூணு லட்ச ரூபாய்க்கு தேவையான அந்த சாம்பிள்ஸ் எல்லாமே நாங்க அங்க பண்ணி கொடுத்துருவோம். இந்த தொழிலுக்கு தேவையான பயிற்சி உங்களுக்கு கொடுத்துருவோம். அதாவது நீங்க வந்து எங்களுடைய ஒரு சேனல் பார்ட்னரா இருப்பீங்க. இந்த வியாபாரத்திற்கு தேவையான அனைத்து பயிற்சியும் நாங்க உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்க பயிற்சி பெற்ற பின் இந்த தொழிலை செய்யறீங்க. நீங்க ஒரு ஓராண்டு காலம் நீங்க செஞ்சு பாக்குறீங்க, உங்களுக்கு கட்டுப்படி ஆகல, இல்ல ஒத்து வரல, இல்ல வேற தொழில் செய்யலாம், இல்ல வேற வாய்ப்பு கிடைச்சி நீங்க மாறுறீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஷோரூமை அப்படியே நீங்க நிறுவனத்திடம் ஒப்படைச்சீங்கன்னா நீங்க நிர்வாகத்திடம் கொடுத்த அந்த மூன்று லட்சம் ரூபாயும் திருப்பி வழங்கப்படும். அப்போ எந்த ஒரு நிறுவனமும் இன்னைக்கு வந்து டெபாசிட் அப்படின்னு வாங்குறது திருப்பி கொடுக்க மாட்டாங்க. ஆனா நமது நிறுவனம் அது ரீஃபண்டபிள் டெபாசிட். அது நீங்க எத்தனை வருஷம் கழிச்சு இந்த தொழில் வேண்டாம்னு நீங்க ஹேண்ட் ஓவர் பண்ணாலும் நம்ம இது கொடுக்குறோம். அப்போ நீங்க ஒரு தொழிலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இப்ப எந்த ஒரு தொழிலை நீங்க செஞ்சீங்க அப்படின்னு சொன்னாலும் அதில் சில முதலீடுகள் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா திரும்ப உங்க திரும்ப பெறவே முடியாது. ஒரு பர்னிச்சர் வாங்கினாலோ இல்ல அதுக்கு தேவையான இன்டீரியர் செலவு பண்ணாலோ இல்ல வந்து பொறுத்த வரைக்கும் நீங்க அன்றாடம் நடக்கக்கூடிய செலவுகள் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க மேனேஜ் பண்ணணும். ஆனா நமது நிறுவனம் உங்களுக்கு அந்த பிரான்சைஸ் வாய்ப்பை கொடுக்கறது மட்டுமல்லாம நிர்வாகத்தை மொத்தம் நம்ம நிறுவனமே கவனிக்கும். அதாவது அந்த இடத்துக்கு தேவையான வாடகை, மற்ற விஷயங்கள் எல்லாமே அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நம்ம நிர்வாகமே செஞ்சு கொடுக்கும். நீங்க உங்க பகுதியில் நடக்கக்கூடிய அந்த கட்டுமானத்துல போய் ஆர்டர் எடுக்கிற வேலையை மட்டும் நீங்க பார்த்தா போதும். மற்ற விஷயங்களை எல்லாம் நமது நிறுவனம் உங்களுக்கு பயிற்சி அளிக்கும். நாம் கொடுக்கும் அந்த கைட்லைன் பிரகாரம் நீங்க ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்சம் மாசம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு. நாங்க சொல்றது வாய்ப்பு அப்படிங்கிறத சொல்றோம். ஆனா முப்பதாயிரம் ரூபாய் மினிமம் சம்பாதிக்கலாம். நல்ல ஒரு சிட்டி நிறைய ஆர்டர் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னா ஒரு லட்சத்துல இருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் அதுக்கு நம்ம சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சென்னை போன்ற நகரங்களில் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கலாம். அப்போ இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு தனிநபர் வருமானத்தை ஒரு முப்பதாயிரம் ரூபாயை மாற்ற முடியும். அப்போ இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா படித்த இளைஞர்கள், அதாவது வேலைக்கு போக முடியல, வீட்டுல இருந்து வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க, ஊரை விட்டு போக முடியாது, வெளியூர் சென்று வேலை செய்ய முடியாது அப்படிங்கிற விஷயத்துல இருக்கிறவங்க, ஓய்வூதியதாரர்கள், அதுக்கப்புறம் பெண்கள், இவங்க எல்லாமே வந்து எளிதாக இந்த தொழிலை செய்ய முடியும். இதை வந்து பொறுத்த வரைக்கும் நீங்க இன்னும் விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா உங்க பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சிமெண்ட், கம்பி வியாபாரம் பண்ணக்கூடிய கடைகள், ஹார்ட்வேர் கடை, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பெயிண்ட் கடை, இந்த மாதிரி கடைகளுக்கு நீங்க சப் டீலர்ஷிப் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாலும் அவர்கள் வாடிக்கையாளரும் அப்படிங்கிறது இந்த ஜன்னல் மற்றும் கதவுகள் தேவை இருக்கும். அவர்கள் அதை விற்பனை செய்து கொடுத்தால் அதன் மூலமும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அப்போ இதுவரை ஒரு ப்ராஜெக்டா இருந்த நம் இந்த தொழிலை ஒரு ப்ராடக்டா மாத்தி தமிழ்நாடு முழுவதும் முக்கிய நகரங்களில் எல்லாம் நம்ம வந்து பொறுத்த வரைக்கும் இந்த தொழில் தொழிலை மேம்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு நமது நிறுவனம் ஆரம்பிச்சிருக்குது. நிறைய பேர் ஆர்வத்தோட வந்து புக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க முதலீடு செய்த முப்பது நாளுக்குள்ள உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஷோரூம் ஓபன் பண்ணி கொடுத்துருவோம். அந்த முப்பது இடைப்பட்ட அந்த முப்பது நாள்ல உங்களுக்கு வந்து ஒரு பத்து நாள் இங்க வந்து நீங்க பயிற்சி எடுத்துக்கணும். என்ன காரணம்னா ஒரு கொட்டேஷன் எப்படி கொடுக்கணும், மெஷர்மெண்ட் எப்படி கொடுக்கணும், எப்படி வந்து ஒரு ரேட் கோட் பண்ணணும், எந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணணும், எந்த மாதிரி ப்ராப்ளங்கள் அப்படின்னு சைட்ல வந்து எந்த மாதிரி சால்வ் பண்ணணும், குவாலிட்டி அப்படிங்கிற பத்தி விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப இதற்குண்டான பயிற்சி ஒரு ஒரு வாரம் பத்து நாள் அப்படிங்கிறது நம்ம கொடுக்குறோம். அப்போ நமது நிறுவனம் எந்த கட்டணமும் இல்லாமல் ஒரு பயிற்சியும் உங்களுக்கு கொடுக்கும். அதுக்கு நாங்கள் எந்த கட்டணமும் வாங்குறது இல்லை. அப்போ மூன்று லட்சம் ரூபாய் முதலீட்டில் மாசம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல தொழில் வாய்ப்பு அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த யூபிவிசி ஜன்னல் மற்றும் கதவுகள் தான். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு எல்லாரும் கட்ட கட்டுமான துறையில இது ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற சேலஞ்ச் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு காஸ்ட். அப்போ இன்னைக்கு உலக தரத்தில் தயாரிக்கப்பட்டு இருபத்தி ஐந்து ஆண்டு கால உத்தரவாதத்துடன் கூடிய ஒரே brand Coolking U P V C windows and doors மட்டும்தான். நமது நிறுவனம் மட்டும்தான் இருபத்தைந்து வருட உத்தரவாதத்துடன் இதை தயாரித்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. அதனால நீங்க எங்களோடு இணைந்து இந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு சொன்னா எங்களுக்கு என்ன எலிஜிபிலிட்டி இருக்குன்னு நீங்க பார்க்கணும் இல்லையா? நமது நிறுவனம் கடந்த ரெண்டாயிரத்துல ஆரம்பிச்சோம். அதாவது இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த இன்டீரியர் கட்டுமானம் மற்றும் இந்த யூபிவிசி தொழிலில் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் நமது நிறுவனம் தமிழகத்தில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பையும் தொழில் வாய்ப்பையும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு இந்த தொழிலை உங்களுக்கு அளிக்கிறது. அதனால ஒரு சுய தொழில் செய்யணும், ஒரு பாதுகாப்பான முதலீடு போடணும், நம்ம போட்ட முதலீடு லாபமா மட்டுமே வரணும், நஷ்டத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னால் Coolking U P V C windows and doors நிறுவனத்தோட இணைஞ்சு உங்க தொழிலை தொடங்குங்க. நாங்க உங்களோட இருக்கிறதுனால நிச்சயமா நீங்க தோல்வி அடைய மாட்டீங்க. உங்களுக்கு தோல்வி அடையாத வகையில் திட்டங்களை கொடுத்து உங்களை ஊக்கப்படுத்தி அந்த தொழிலை மேம்படுத்தி கொடுக்கும் வேலையை நான் பார்த்துக்கிறேன். பர்சனலா இந்த யூபிவிசி தொழில் நேரடியாக எனது கண்காணிப்பில் நடக்குதுங்கிறதுனால வாடிக்கையாளர்கள் மற்றும் இந்த பிரான்சைசி எடுக்கக்கூடிய இளைஞர்கள் நேரடியாக என்னை வந்து சந்திக்கலாம். இதுக்கு நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றிய விவரங்களை நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த தொழில் இறங்கலாம். மூன்று லட்சம் ரூபாய் முதலீட்டில் இன்னைக்கு வேற எந்த தொழிலும் இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலையில இந்த மூணு லட்சம் ரூபாய் முதலீட்டுல மாசம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு வழங்குகிறது கூல்கிங் நிறுவனம். நன்றி, வணக்கம்.